சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்:
தக தக தக்காளி,
விலையேத்தி வெறுப்பேத்துற வெங்காயம், கொக்கரக்கோ கோழி,
கொக்கரக்கோனா சேவை தானே,
கோழி,
நறுமணமான 4 வகை மசாலா, சிறப்பான சீரகை சம்பா, சூப்பரான chicken biryani
always welcomes you.
இன்னைக்கு ஒரு புடி.
முதல்ல இத புடி, வா சமைக்கலாம். இன்னைக்கு ஒரு புடினா இத புடின என்ன அடி தெரியுமா?
எதுக்கு
பா, என்ன இப்படி கத்துறாங்க? நாங்க அப்படி இல்ல, சோ சாஃப்ட். பீஸா செய்ய தேவையான பொருட்கள்: சீஸ். என்னடா பண்ற?
நீ தான் சீஸ் சொன்னீங்க, இதுதான் சீஸ்.
சீஸ் ஆமா. அடுத்ததா ஸ்வீட் கார்ன்.
என்ன ஸ்வீட்டாவே இல்ல?
சமைச்சாதான்டா ஸ்வீட்டா இருக்கும்.
தேவையான ஆனியன்.
அலைஸ் மாமியார். மைதா மாவு. அடுத்ததா சாஸ்.
மம்மி, கூல் சாக்ஸா ஸ்போர்ட்ஸ் சாக்ஸா?
சமைக்கிற சாஸ்.
Okay okay.
சிக்கனை தண்ணி ஊத்தி நல்லா கழுவிப்போம்.
பா, எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
கோயில இருந்து முட்டை வந்துச்சா இல்ல முட்டையில இருந்து கோழி வந்துச்சா? ஏன் டவுட் கரெக்ட் தானே?
சயின்டிஸ்டாலேயே பதில் சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் ஏன் என்கிட்ட கேக்குறா? விடுவோமா? காசு கொடுத்ததுனால தான் ரெண்டும் வந்துச்சுமா.
அப்பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா? சிக்கனு சிக்கனை குப்பை தொட்டில போட்டா.
ஐயோ,
என்னம்மா குப்பை தொட்டில போட்ட?
அப்ப மானியாக்கு சிக்கன். அப்பா டேலண்டானவரு, அவரு பாத்துப்பாரு.
மம்மி கிட்ட விளையாடுறதுக்கு கொஞ்சம் மாவு தான் கேட்டேன். மம்மி கொஞ்சம் மாவு கொடுங்களேன். மம்மி இன்னும் கொஞ்சம் மாவு கொடுங்களேன். மம்மி மம்மி இன்னும் கொஞ்சம்.
கொஞ்சமாவு கொஞ்சமாவுன்னு திரும்பி பார்த்தா மொத்தமாவும் அவன்கிட்ட இருக்கு. இப்ப அவன்கிட்ட நான் கெஞ்சணுமே. டே அகிலு, கொஞ்சம் மாவு குடுறா.
அட சமைக்கும் போது நீங்க வர மம்மி.
பிரியாணி மசாலா ரெடி பண்ண எண்ணெயை ஊத்திப்போம்.
அப்பா அப்பா ஒழுங்கா சமைப்பீங்களாப்பா?
என்ன
<laughs> இத்தனை வருஷமா என் கூட இருந்துட்டு நான் செய்யற சமையல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன கேள்வி கேட்கறியா? அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
போன வாட்டி நீங்க பண்ண டான்சிங் பிரியாணி அம்மாவை டான்ஸ் ஆட வச்சுச்சுல்லப்பா.
யானைக்கும் அடி சறுக்கும் அம்மாவுக்கும் ஒரு நாள் வயிறு கலக்கும். நீ இங்க இருந்தா ரொம்ப கேள்வி கேட்கற. போயிட்டு கோரியாண்டர் லீஃப் எடுத்துட்டு வா.
Coriander leaf, coriander leaf.
Chef, மைதா மாவு எதுக்கு செஃப்?
மைதா மாவு வச்சு தான் பீஸாவோட பேஸ் பண்றோம்.
ஓ, பீஸாவை பேஸ் வைக்க போறீங்களா?
நீ ரொம்ப பேசுற, போய் கேப்சிகம் எடுத்துட்டு வா போ.
கேப்சிகம் கேப்சிகம் தானே?
இவன் எதுக்கு இங்க வந்தான்?
இவன் எதுக்கு இங்க வந்தோ?
அப்போ அந்த அக்காவுக்கும் தம்பிக்கும் ஒரு ஐடியா வந்துச்சு.
அக்கா செம்ம ஐடியா கொடுத்தா.
Capsicum, capsicum, capsicum.
Coriander leaf தானே? ஆ, கோரியண்டர் லீஃபா? ஐயோ இது கேப்சிகம்மா?
அகில், கேப்சிகம். ஆமா, இங்க பாரு, கேப் சி கம், உள்ள கம் இருக்கு.
ஆலியா சூப்பர் ஆலியா, இங்க பார்த்தல.
இது என்னடா இது இவ்ளோ பெருசா இருக்கு?
Coriander leaf.
என்னது இலை பெருசா இருக்கே?
பேரும் பெருசா இருக்குல்ல.
போனவனை காணோன்னு பார்த்தா அப்பதான் புரிஞ்சுது கேப்சிகம்.
இந்தா கேப்சிகம்.
இந்தா கோரியண்டர் லீஃப்.
ஏய், என்ன
ஓய், என்ன பண்றீங்க?
Coriander leaf.
Capsicum.
இதுதான் கோரியாண்டர் லீஃப்.
இதுதான் கேப்சிகம். வாங்க.
சா,
இதுதானா? ம்.